திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசமுய திருத்தொண்ட தொகை முன்பணைத்த திருவாலன் வாசமலர் மென் கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தூக்கு சீர்திருத்தொண்ட தொகை விரிவாக்கினால் சொல்ல வல்லபிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிக்குன்றைவாள் சேக்கிழாரடி சென்னியிருத்துவாம். கையிலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடு ஒளி தழைகமாதோ. எல்லாம் வல்ல பெருமான் அருள் தரும் பன்னார்மொழி அம்மன் திரு நன்னாவுடையாருடைய திருவடிகளை வணங்கி, எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனமொழிமைகளாலே வணங்கி, உரையாசிரியர் சிவக்கணியாவுடைய திருவடிகளை நீள நினைந்து, அடியனுடைய ஞானஸ்ரீ பெருந்தகையாருடைய திருவடி தாமர்களை மனமொழிமைகளாலே வணங்கி, திருவாடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனம் மொழி மெய்களாலே வணங்கி அமைகின்றேன். அன்பார்ந்த சிவனைய செல்வர்களே, இன்று கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரம், எம்பெருமான் சிறப்புலி நாயனார் குருபூசை திருநாள். எம்பெருமான் சிறப்புலி நாயனார் சோழ நாட்டிலே ஆக்கூர் என்று சொல்லக்கூடிய திருப்பதியில் அவதரித்த பெருமையுடையவர். ஆணுடைய பிள்ளையாருடைய திருவரு திருவாக்கினாலே அந்த பதியனுடைய ஈகை திறம் பற்றி பாராட்டப்பட்ட ஒரு சிறப்புடைய அந்தணர்கள் வாழக்கூடிய ஒரு பெருமையுடைய பதி அந்த ஆக்கூர் என்று சொல்லி சொல்லுவது. அங்கே வேதியர் குலத்திலே வந்து அவதரித்தவர் நம்முடைய நாயனார். அவர் அடியார்களுக்கும் பெருமானுடைய சிவத்தொண்டிலும் சிறந்து விளங்கியவர். சிவனடியார்களை விதிப்படி வழிபட்டு அமுதூட்டி அவர்களுக்கு வேண்டுவன நல்கி வந்தவர். திருவைந்தெழுத்தை ஓதி அவர் வேள்விகள் செய்தவர் என்று சொல்லி நமக்கு சரீரத்தில் அறிய முடிகின்றது. நாயனாருடைய திருச்சரிதத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் ஆறு திருப்பாடல்கள் மூலமாக நமக்கு போற்றியிருக்கின்றார். திருத்தொண்ட தொகை ஆசிரியர் நம்பிகள் நமக்கு அருளுகின்ற பொழுது சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புழிக்கும் அடியேன் என்று சொல்லி போற்றுகின்றார். அதாவது சீர்கொண்ட சிறப்பு அப்படின்னா சீராவது சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலி அப்படின்னா சீர் என்ன சீர் அப்படின்னா சிவனடியாரை வழிபட்டு வேண்டுவன நல்கும் பதிமுன்னிய சிறப்பு அப்படின்னார். சீர் அப்படின்னா என்னன்னா அந்த இடத்துல சிவனடியார்களை வழிபட்டு அவர்களுக்கு வேண்டுவன நல்கக்கூடியது என்று சொல்லி போற்றுகின்றார். புகழ் வள்ளல் என்று சொல்லி அவரை இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் என்று சொல்லி குரல் சொல்லுவது போல இறப்போர்க்கு இல்லை என்னாது ஈயும் கொடைத்தன்மையால் வள்ளல் என பெற்றவர் என்று சொல்லி அவரை வள்ளல் என்று சொல்லி போற்றுகின்றார் முதல் நூல் ஆசிரியர்.
அவருடைய திருப்பெயர் வந்து சிறப்புலி நாயனார் என்று சொல்லியும் இதில் முதல் நூல் கூறுகிறது. இதே மாதிரி இறுதி பாடலில் வந்து நமக்கு வள்ளல் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் முடித்து காட்டுவார் பெரிய புராணத்தில். முதல் நூல் சொல்லக்கூடிய அந்த வள்ளல் என்று சொல்லுவதை ஆறாவது பாடலில் கடைசி பாடலில் இறுதி பாடலில் வந்து வள்ளல் என்று சொல்லி நமக்கு சேக்கிழார் பெருமானும் போற்றி இருக்கிறார். ஆமாம், அப்படி பெருமையுடைய நாயனாருடைய திருச்சரிதத்தை திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியர் நமக்கு நம்பியாண்டார் நம்பிகள் அருளுகின்ற பொழுது, புவனியில் பூதியும் சாதனமும் பொலிவார்ந்து வந்த தவனியமர்க்கு சிறப்பு செய் தத்துவ காரணனாம் அவனியில் கீர்த்தி தென்னாக்கூர் அதிபன் அருமறையோன் சிவனிய மண் சிவ சிவனிய மண் தலை நின்ற தொல் சீர்ணம் சிறப்புலியே சிவ நியமம் தலை நின்ற தொல் சீர் நம் சிறப்புலியே என்று சொல்லி, அதாவது புவனியில் பூதியும் சாதனமும் என்று சொல்லி இந்த உலகத்திலே திருநீரும் அக்கமணி அதாவது உருத்திராக்கமும் விளங்க அணிந்து வந்த மாதவ நியமமுடைய அடியார்களுக்கு சிறப்பு செய்கின்ற அந்த தத்துவத்தின் காரணமாய் விளங்கக்கூடிய பண்புடையவர். யாரு திருநீரு உருத்தராக்கம் அணிந்து கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் எவரேனும் தாமாக விளாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி என்று சொல்லி அப்பர் சாமிகளுடைய திருவாக்கின்படி யாராக இருந்தாலும் சரி அவர்கள் வந்து திருநீரும் அந்த உருத்தராக்கம் அணிந்து கொண்டு வந்தால் அவர்களுக்கு வந்து நாயனார் என்ன செய்வார்னா, இந்த நில உலகத்தில் கீர்த்தியுடைய தென்னாக்கூரில் அவதரித்த தலைவராக அரிய வேதியராகிய அந்த நாயனார் சிவனது நியமமாகிய ஒழுக்கத்திலே சிறந்து நின்ற பரமையாக சிறப்பினுடைய நமது சிறப்புலி நாயனார் என்று சொல்லி, அப்படி திருநீரும் உருத்தராக்கம் அணிந்து கொண்டு வரக்கூடிய அடியார்களுக்கு அமுது செய்து தொண்டு செய்த ஒரு பெருமையுடையவர் நம்முடைய நாயனார். சாதனம் என்று சொன்னால் உருத்தராக்கமணி என்று சொல்லி நமக்கு போற்றுகின்றது. திரு தேவாரத்திலே நமக்கு நம்முடைய அப்பர் சாமிகள் போற்றுகின்றார். தவ நியமத்தவர் என்று சொல்லி சிவனடியார் தய தவ நியமத்தவர்கள் அப்படின்னா சிவனடியார்கள், அவர்கள் தவம் செய்தவர்கள் இல்லைங்களா. அடியாராக பிறப்பதற்கே தவம் செஞ்சிருக்கணும். எத்தனையோ பிறப்புகளில் தவம் செஞ்சிருந்தா தான் ஒரு பிறப்பில் அடியாராக ஆக முடியும், இல்லைன்னா முடியாது. ஆமாம், எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் சரி இறுதி பிறப்பு என்று சொல்லுவது அடியார் பிறப்பு என்று சொல்லி போற்றுவார்கள். அப்படி சிவனடியாராக இருக்கக்கூடியவர்கள் தான் சிவ நியமத்தவர் என்று சொல்லி போற்றுகின்றார். அடுத்து நம்முடைய தொண்டர் புராணத்திலே முதல் திருப்பாடலிலே சொல்றார், பொன்னே நீர் நாட்டில் நீடும் பொற்பதி புவனத்துள்ளோர் இன்மையால் இறந்து சென்றோர்க்கு இல்லையென் நாதேயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரைச் சண்பை மன்னனார் அருளி செய்த மறைத்திரு ஆக்கூர் ஆக்கூர். ஊர்னுடைய சிறப்பை கருதி ஆக்கூர் ஆக்கூர் என்று சொல்லி திருவாமூர் திருவாமூர் என்று சொல்லி நம்முடைய அப்பர் சாமியுடைய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் போற்றுவார். அது மாதிரி இங்கே ஆக்கூர் ஆக்கூர் என்று சொல்லி நாயனார் அவதரித்த ஊரை இங்கு போற்றுகின்றார்.
அப்படி காவிரி நீர் பாய்ந்து செழிப்புள்ள அந்த சோழ நாட்டிலே பழமையாகிய ஒரு பதி இந்த திருவாக்கூர் என்று சொல்லக்கூடிய திருப்பதி. உலகத்து உள்ளோர் வறுமையினாலே இறந்து சென்றோர்களுக்கு இல்லையென்னாது வேண்டுமானவற்றை வரையாது கொடுக்கும் தன்மையினை உடையவர்கள் அந்த ஆக்கூர் இருக்கக்கூடிய பெருமக்கள் என்று சொல்லி போற்றுகின்றார். சீர்காழி தலைவராகிய ஆளுடைய பிள்ளையார் நன்மை பொருந்திய வேதியர்களை பற்றி அருளி செய்த வேத திருவாக்கினை பெறும் பேருடைய ஊர் இந்த திருவாக்கூர் என்று சொல்லி சண்பை மன்னர் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானே அங்கு இருக்கக்கூடிய வேதியர்களை பற்றி தன்னுடைய தேவாரத்திலே போற்றியிருக்கிறார். அதனால வந்து ஆக்கூர் திருவாக்கூர் திருவாக்கூர் என்று சொல்லி நமக்கு போற்றுகின்றார். திருவாக்கூராகிய ஆக்கூர் என்று சொல்லி சொல்றாருங்க. ஆமா சொல் அதாவது திருவாமூர் திருவாமூர் என்று சொல்லுவது போல ஆசிரியரது தெய்வ கவி நயங்களில் ஒன்று என்று சொல்லி போற்றுகின்றார். அப்படி ஞானசம்பந்த பெருமானுடைய திருவாக்கின் மூலமாகவும் போற்றப்பட்டது ஒரு பெருமை. ஆமா, இன்மையால் தன் ஆளுடைய பிள்ளையார் தேவார் இன்மையால் சென்றிருந்தோருக்கு இல்லை என்னாது ஈந்துவக்கும் தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. பிள்ளையாருடைய தேவாரம் அந்த ஒரு தேவாரத்தில் சீகாமர பண்ணில பாடியிருக்கிறார். ஆமா, இன்மையால் சென்று இறந்தோருக்கு இல்லை என்னாது ஈந்துவக்கும் தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என்று சொல்லி போற்றுகின்றார். நன்மை சார்ந்த வேதியரை அருளி செய்த அந்த பதியின் வேளாளர்களை முன்னரே கூறிமையாமல் கூறியமையாலும் அப்பதி அந்தணர்கள் நிறைந்த பதியாகலானும் இத்தன்மை வேதியரை பற்றியது என்று அருளினார் ஆசிரியர் என்று சொல்லி என் நாயனார் மறையவராதலின் இதனை குறித்தனர் என்று சொல்லி சொல்றாருங்க. அதாவது மறையவர்க்குரிய அறுவகை தொழில்களில் ஈதலும் ஒன்று. ஈதல் அப்படிங்கிறது அறுவகை தொழில ஒன்றாக வைத்து போற்றப்படுவது என்று சொல்லி அந்த அந்த ஈதல் தொழிலே சிறந்து விளங்கியவர் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மறையவர்கள் என்று சொல்லி பொதுவான ஒரு நிலையில வைத்து போற்றுகின்றார். மன்னானார் அருளி செய்த மன்னவரால் பாராட்ட பெற்றவர் மறைத்திருவாக்கூர் தேவாரங்கள் அப்புறம் இறைவருடைய வேதங்கள் போல்வனவெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வாக்கினை பெற்ற பேருடைய ஊர் என்று சொல்லி போற்றுகின்றார். பிள்ளையார்தம் திருவாக்கில் பிறத்தலாலே, பிள்ளையார் திருவாக்கில பாடப்பெற்றாலே அது ஒரு பெருமையை உடையது என்று சொல்லி மறை திருவாக்கூர் என்று சொல்லி போற்றுகின்றார். தூமலச் சோலை தோறும் சுடர்நெடு மாடந்தோறும் மாமலை முழக்கந்தாலும் மறையொளி முழக்கம் ஓங்கும் பூமலி மருகிலிட்ட புகையகில் தூபம் தாள ஓமனல் வேள்விச்சாலை ஆகுதி தூபம் ஓங்கும். தூய மலர்கள் நிறைந்த சோலைகள் தோறும் ஒளி விளங்கும் நீண்ட மாடங்கள் தோறும் பெரிய மேகமுழக்கம் அப்படியே கீழ்ப்படும்படி வேத ஒளிகள் கூடிய முழக்கம் மேலோங்க அணிபொருந்திய வீதிகளில் இட்ட அகிழ்புகை தூபமனம் கீழ்ப்படும்படி ஓமங்கள் செய்யும் வேள்விச்சாலைகளின் ஆகுதிகளின் புகை மேலோங்கும். ஏன்னா அந்தணர்கள் இருக்கிறதுனால நிறைய ஆகுதிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நிறைய வேள்விச்சாலைகள் நிரம்ப இருக்கிறது. அந்த புகையெல்லாம் அப்படியே மேலே சென்று கொண்டிருக்கிறது, புகை மேலோங்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி, அதாவது அந்த வைதீக ஒழுக்க பெருமை இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த வைதீக ஒழுக்க பெருமை குறித்தது என்று சொல்லி சொல்லாருங்க. அதாவது உலக நிலை சிறப்பினும் வைதீக சிறப்பே மிக்கது. நாயனார் இரண்டாலும் சிறந்து விளங்கியவை அவற்றின் சிவ நியமத்தினால் வீடு பெற்ற நிலைமையும் நிலையும் குறிப்பால் உணர்த்தப்பட்டது என்று சொல்லி, ஆலை சூழ் பூதவேழி அத்திரு ஆக்கூர் தன்னில் ஞாழமார் புகழின் மிக்கார் நான்மறை குலத்தின் உள்ளார் நீலமார் கண்டத்து என் தோள் என் தோள் நிறுத்ததம் திருத்தொண்டேற்ற சீலராய்ச் சாலும் ஈகை திறத்தினில் சிறந்த நீரார். அதாவது ஆலைசூழ் பூக வேள்வி வேலி அத்திரு ஆக்கூர்தனில் அப்படின்னார். கரும்பாலைகளை சூழ்ந்த அந்த கமுகுகள் பாக்கு மரங்கள் வேலி போல் அமைந்த அந்த திரு ஆக்கூரில் கரும்பு தோட்டங்கள் நிரம்ப இருக்கிறது. பாக்கு மரங்கள் எல்லாம் அப்படி வேலி போல ஒன்று போல அப்படியே ஒரே வரிசையாக அங்கு இருக்கிறது. நான் மறைகளையும் ஓதும் வேதியர்களது குலத்தின் வந்தவர், அந்த நான்கு வேதங்களையும் ஓத ஓதக்கூடிய வேதியர் குலத்தில் நான்மறை குலத்தின் உள்ளார் என்று சொல்லி வேதியர் குலத்திலே வந்து தோன்றியவர் நம்முடைய நாயனார். விடம் பொருதிய கண்டத்தினையுடைய எட்டு தோள்களையும் உடையவராகி கூத்தப்பெருமானது திருத்தொண்டினை மேற்கொண்டொழுகும் சீலமுடையவராகி அவர் நாயனார் வந்து பெருமானுடைய தொண்டிலே சிறந்து விளங்கினார் என்று சொல்லி சொல்றாருங்க. அப்புறம் சால்பு வருந்தி ஈகைத்தரத்திலே சிறந்த தன்மை வாய்ந்தவர் என்று சொல்லி அப்படி பெருமானுடைய அந்த சால்பு வருந்தி ஈகைத்தரத்திலே சிறந்து விளங்கியவர் என்று சொல்லி போற்றுகின்றார். சாலும் ஈகைத்திறம் என்று சொல்லி நமக்கு இதிலே போற்றுகின்றார். ஆளும் அங்கணருக்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்து மூழும் ஆதரவு மங்க முன்பு நின்று இனிய கூறி நாலு நல் அமுதம் மூட்டி நயந்தன எல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி நிதிமலை மாறி போன்றார். அதாவது பதிபுண்ணியம், இதுதான் பதிபுண்ணியங்கிறது அடியார் பூசை. இதை எப்படி செஞ்சார் பாருங்க. ஆளும் அங்கணருக்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்துன்னார். ரொம்ப முக்கியங்க. எப்படி இப்போ அடியார் வணங்கணுங்கிறத சொல்றார் பாருங்க. உலகங்களையெல்லாம் ஆளுகின்ற அங்கணராகிய சிவபெருமானுடைய அன்பர்கள் வந்தணைந்த போது அவர்கள் அடியில் வீழ்ந்து பணிந்து, முதல்ல அவங்க திருவடியில விழுந்து வணங்குறார். இசற்கே அன்பானார் யாவரையும் தாம் கண்டால் கூசிமிக குதுகுதுத்து கொண்டாடி மகிழ்வுற்று.
ஆசையினால் ஆவின் பின் கன்றணைந்தார் போல் அணைந்து பேசுவன பணிந்த மொழி இனியனவே பேசுவார். பத்தராய் பணிவார் புராணம். அது அப்படியே இங்க இருக்கு. அப்படியே அவர்கள் அடியில் வீழ்ந்து பணிந்து மூண்டு எழுகின்ற அன்பு மேன்மேல் பொங்க அவர்கள் திருமுன்பு நின்று அப்படி இனிய மொழிகளை கூறி பேசுவன பணிந்த மொழி இனியனவே பேசுவார்கள். அப்படி இனிமையான மொழிகளால் கூறி நாள்தோறும் நல்ல உணவு ஊட்டி தினசரி நல்ல உணவு கொடுத்து அவர்கள் விரும்பி எல்லாவற்றையும் கொடுத்து அதனால் மேன்மேலும் பெருகி வளர்கின்ற இன்பத்துள்ளே வாழ்ந்து நிதியை மலை போல சொரிகின்ற மேகம் போன்றிருந்தார். அப்படியே எப்படி கரு மேகம்தான் மலையை பொழியும், அது மாதிரி நிதியை தரக்கூடிய ஒரு மேகம் போல இருந்தார் என்று சொல்லி நிதியை மலையாக சொல்லி அந்த மலையை தரக்கூடிய மேகமாக இவர் இருந்து நின்றார் என்று சொல்லி அடியார்களுக்கு அப்படி கரிய மேகம் எப்படி மலையை கொடுக்கும் அது வாரி நம்முடைய நாயனார் நிதிகளை கொடுப்பார் அடியார்களுக்கு என்று சொல்லி போற்றுகின்றார். அப்படியே உலக உயிர்களை எல்லாம் உடமையாகவும் அடிமையாகவும் கொண்டு ஆளுகின்ற ஆளும் அங்கனர். அங்கனர்னா அங்கண்மை நிறைந்த அப்படின்னா அருள்தன்மை நிறைந்த கண்கள், பெருமானுடைய கண். அங்கனர் கருணை கூர்ந்த அருட்திரு நோக்கம் எய்த கண்ணப்பநாயனருடைய புராணத்துல வருதுங்க. அங்கனர் அப்படின்னா என்னன்னா அருட்தன்மை நிறைந்த அப்படின்னு சொல்லி அவருக்கு அன்பராக இருக்கக்கூடியவர்கள் அடியார்கள் என்று சொல்லி போற்றுகின்றார். நீளும் இன்பத்துள் தங்கினர், அன்பர்களை நாள்தோறும் உபசரித்து வழிபட்டு அப்படி வருகிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படியே நம்முடைய இளையான்குடி நாயனார் புராணத்தில் சொல்ற பாட் அப்படியே இருக்குதுங்க. அதாவது ஆரம் என்பு புனைந்த ஐயர் என்பதொரு தன்மையால் நேரே வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பக்தி முன் கூற எதிர்விழுந்து வணங்கி வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவிப்புலத்து ஈரமின் மதுரப்பதம் பரிவெய்து முன்னுரை செய்தபின் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்வார். அது மாதிரி இந்த நாயனாரும் அடியார்களை அப்படி வரவேற்று அமுது செய்திருக்கிறார் என்று சொல்லி சொல்றாருங்க. சிவன் அடியார்களை ஆதரவுடன் வழிபட்டு உபசரித்தவர்களை இந்த இந்த இன்ப விளைவை அறிய வல்லுநரன்றி ஏனை உலகிற்கு இது அறிய வாராது. நீளும் இன்பம் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்படின்னா அந்த நீளும் இன்பம் எப்ப கிடைக்கும் அப்படின்னா யாரெல்லாம் சிவனடியார்களை ஆதரித்து ஆதரவோடு வழிபட்டு உபசரிக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த இன்பத்தை பத்தி தெரியுங்க. அதை கொடுக்கின்ற பொழுது வரக்கூடிய இன்பத்தை கொடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அது அடியார்களுக்கு கொடுக்கின்ற பொழுது வரக்கூடிய இன்பம் இருக்குது பாருங்க, அந்த இன்பத்துக்கு இணையா இன்னொரு இன்பத்தை சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு இன்பம் இவர் இவர் பெற்றது நீளும் இன்பம் என்று சொல்லுது. அந்த நீளும் இன்பம்னா கொஞ்ச நேரத்துக்கு இல்லை, அப்படியே அந்த இன்பம் நீண்டு கொண்டே இருக்கக்கூடியது. அதுதான் அந்த இன்பத்தை அடைந்தவர் நாயனார் என்று சொல்லி இது மற்ற உலகிற்கு இது அறிய வாராது, உலகத்தாரால் அந்த இன்பத்தை அறிய முடியாது.
அதனாலதான் அடியார்களுக்கு செய்யக்கூடியதை வந்து உலகத்தார் பன் வந்து அதை முழுவதுமாக அவர்கள் அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீளும் இன்பம், இது முடிவில் வரும் முக்தி இன்பம் வரையில் நீள்வது என்பது குறிப்பு. ஞாலமார் புகழ் தரும் ஈகைக்கும் எதற்கும் உள்ள உயர்வுதால் ஒப்பிட்டு கண்டு வைத்த கவிநலம் காண்க. ஞாலமார் புகழ் ஈகைக்கும் எதற்கும், அதாவது உலகத்தார்களுக்கு செய்யக்கூடிய அந்த ஈகை வேறு, அடியார்களுக்கு செய்யக்கூடிய ஈகை வேறு. இதுதான் நீளும் இன்பம் என்று சொல்லுவது. இதுதான். அதான் நாயனார் வந்து செய்த ஒரு பெரும் தொண்டுங்க. ஆமாம். அப்புறம் என்ன சொல்றார் பாருங்க. அஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டுதல் வேள்வி எல்லாம் நஞ்சனி கண்டர் பாத நன்னிடச் செய்து ஞாலத்து எஞ்சலில் அடியார்க்கு என்றும் இடையரா அன்பால் வள்ளல் தம் செயல் வாய்ப்ப ஈசர்தால் நிழல் தங்கினாரே. இப்ப அப்படி அஞ்செழுத்து ஓதி இது இது அடியாருக்கு செய்த தொண்டுங்க. அப்புறம் இறைவனை நோக்கி அவர் வேள்வி செய்கிறார். ஏன்னா மறையவர் அப்படிங்கிறனால வேள்வி செய்கிறார். அந்த வேள்வியில வந்து அஞ்செழுத்தை நியதியாக ஓதி முத்து முத்தி வளர்த்தார் என்று சொல்லி சொல்றாருங்க. அப்படி நல்ல வேள்விகளை எல்லாம் விடவிளங்கும் கண்டராகிய பெருமான் பாதங்களில் பொருந்தும் வண்ணமாக செய்து உலகத்திலே குறைதலில்லாத சிவனடியார்களுக்கு எக்காலத்திலும் இடையறாது செய்யும் அந்த அன்பினாலே வள்ளல்களின் வரையாது கொடுக்கும் தன்மை தமது செயலில் பொருந்தச் செய்து, அதாவது சிவனடியார்களுக்கு எக்காலத்திலும் இடையறாது அந்த செய்யும் அன்பினாலே வள்ளல்களின் வரையாது கொடுக்கும் தன்மை தமது செயல் பொரு முதல்ல வள்ளல்னு நமக்கு சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கு மடியன்னு முதல் நூல் சொல்லுச்சு. இப்ப பெரிய புராணத்துல கடைசி பாட்டுல அந்த இடையறா அன்பால் வள்ளல் தம் செயல் என்று சொல்லி, இங்க வள்ளல்ங்கிறது மீண்டும் வள்ளல் அப்படின்னா வரையறாது கொடுப்பவர்கள், எதிர்பாராது கொடுப்பவர், பலனை எதிர்பார்க்காமல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் வள்ளல் என்று சொல்லி சொல்லுவது நாயனார். அதுபோல என்று வரையதா கொடுக்கும் தன்மை தமது செயல் பொருந்தச் செய்து இறைவரது திருவடி நிழலிலே நிலை பெற்று இருந்தனர் என்று சொல்லி ஒரு அஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டு அப்படின்னா அதாவது நித்த நியமம் மறைவர்கள் மனையில் வளர்க்கக்கூடிய நித்தியாக்கினி, அதுல அஞ்செழுத்தை சொல்லி முத்தி வளர்ப்பது என்று சொல்லி தலைத்த அஞ்செழுத்து ஓதினார் ஏறினார் தட்டில் அப்படின்னு சொல்லி நமக்கு நமக்கு அமர்நீதி நாயனாருடைய புராணத்துல வரும். அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் நிறந்த நீற்றொளி ஆள் நிறை தூய்மையால் புறந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்தாயிரம் பாற்கடல் போல்வது என்று சொல்லி அஞ்செழுத்து பல இடங்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அஞ்செழுத்து சொல்லுவது அவ்வளவு சிறப்புங்க. ஆமா, நஞ்சனி கண்டர்பாதம் நன்னிடுதல், இந்த வேள்வியல் குறித்த பயன் பெருமானுடைய திருவடி அடைவது என்று சொல்லி நல்வேள்வி என்று கருத்து. ஏனைய தேவர்களை குறித்தும் ஏனைய பயன்களை குறித்து செய்யப்படுவதெல்லாம் பிற வேள்விகள். ஆனா இறைவனுடைய திருவருளை நினைந்து செய்யக்கூடிய வேள்விங்கிறது நல்வேள்வி என்று சொல்லி சொல்ற. எஞ்சலில் அடியார் அப்படின்னார், குறைபாடுகள் இல்லாத அடியார்கள். ஈர அன்பினர் யாதும் குறைவிலார், வீரம் என்னால் விளம்பும் தொகையதேன் என்று சொல்லி சொல்லுவது போல எஞ்சலில் அடியார் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஓதிய எழுத்தாமஞ்சும் உருவினி வரத்தாமஞ்சும்னர். ஞானமே நெறிதான் யார்க்கும் நமச்சிவாய சொல்லாம் என்று ஆன சொல் நமச்சிவாய திருப்பதிகத்தை அங்கன் வானமும் நிலமும் கேட்க அருள் செய்து இம்மனத்தில் வந்தோர் ஈனமாம் பிறவி தீர யாவரும் புகுகை என்றார் என்று சொல்லி நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளையாருடைய திருமணத்தை பற்றி சொல்லுகின்றார். அதே மாதிரி ஞானசம்பந்த பெருமானுக்கு முத்து பல்லக்கு கிடைக்கின்ற பொழுது சோதி முத்தின் சிவிகை சூழ்ந்து வந்துவார் என்ற பாட்டில் ஓதி ஐந்தெழுத்து ஏறினார் தட் என்று சொல்லி உலகலாம் உய்ய என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த முத்து சிவிகையில் ஏறுகின்ற பொழுது வலமாக வந்து பெருமானுடைய திருவருளை நினைந்து அந்த திருவைந்தெழுத்தை சொல்லி அந்த சிவிகையில் ஏறினார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். இப்படி அடியார் பணி செய்ததனால நம்முடைய நம்முடைய நாயனார் பெருமானுடைய திருவடி எளிதாக அடைய பெற்றார். அதான் சொல்றார், நஞ்சனி கண்டர் பாதம் நன்னிடச் செய்து என்று சொல்லி போற்றுகின்றார் நம்முடைய இளையான்குடி மாறநாயனார். அப்படி அடியார் பூசை செய்ததனால தான் அடியார்களுக்கு வறுமை வந்த காலத்திலையும் அந்த தொண்டை செய்ததனால குபேரனுக்கே தலைவராக இருக்கக்கூடிய, குபேரனுக்கு எஜமானராக இருக்கக்கூடிய நிலையை சாமி கொடுக்கிறார். அன்பனே அன்பர் பூசை அளித்தனே அன்பர் பூசை செய்தனே அணங்கினோடும் என்பரும் உலகம் மீது இருநிதி கிழவன்தானும் மொழி மொழி ஏவல் கேட்க இன்பமாந்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான் என்று சொல்லி நாயனாருக்கு மட்டுமல்ல அவர் மனைவியாரும் சேர்ந்து பெருமான் திருவடி அடைய பெற்றது நம்ம இளையான்குடி நாயனார் குணத்துல. திருவடி அடைந்தது மட்டுமல்ல, சிவலோகத்திலே அழகாபுரியில் இருக்கக்கூடிய குபேரனே நாயனார்கிட்ட தான் அவர் வந்து பணி பணி கேட்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு நிலையும் அவர் வணங்கினார் என்று சொல்லி நாம் அந்த சரீரத்தில் அறிய முடிகிறது. அப்படி இருக்கிறதுலேயே மிகச்சிறந்த ஒரு தொண்டு என்று சொன்னால் அடியார் தொண்டு தாங்க. ஆமாம், அதுக்கு மேலே இவர் இவர் சிவபெருமானுக்கு முத்தி வளர்த்து அதிலே வந்து அஞ்சலத்தை ஓதி பெருமானுக்கு செய்திருக்கிறார், அந்த வேள்வியும் செய்திருக்கிறார் என்று சொல்லி அறத்தினின் மிக்க மேன்மை அந்தணர் ஆக்கூர் தன்னில் மறை பெருவள்ளலார்வன் சிறப்புலி யாரை வாழ்த்தி சிறப்புடை திருச்செங்காட்டங்குடியினில் செம்மை வாய்த்த விரல் சிறு தொண்டர் செய்த திருத்தொழில் விளம்பலுற்றேன். அது அறத்தில் மிக்க மேன்மை அந்தணர் ஆக்குவர். சிவதர்மங்களால் அறம்ன சிவதர்மம் இந்த இடத்துல சிவதர்மங்களால் மிகுந்த மேன்மை பெற்ற அந்தணர்கள் வாழக்கூடிய திருவாக்கூரில் வந்து வேதியராகிய அந்த பெரு வள்ளலார் வன்மையுடைய சிறப்புலியாரை வாழ்த்தி அந்த சிறப்புலி நாயனாரை வள்ளலார் அந்த சிறப்புடைய நாயனாரை வாழ்த்தி திருச்செங்காட்டங்குடி செம்மை நலம் பொருந்திய சிறுத்தொண்ட நாயனார் செய்த திருத்தொழிலை சொல்ல போகின்றோம் என்று சொல்லி மேன்மை அந்தணர் ஆக்கூர் என்று சொல்லி மேன்மையுடைய அந்தணர்கள் வாழக்கூடிய திருவாக்கூர். ஏன்னா ஆளுடைய பிள்ளையாருடைய திருவாக்கின் மூலமாக போற்றப்பட்ட பெருமையுடையவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அந்தணர்கள். அவர்கள் வந்து வள்ளல் தன்மையுடையவர்கள். இல்லை என்று சொல்லி வரக்கூடியவர்களுக்கு இல்லா இல்லை என்று சொல்லாத மனமுடையவர்கள் என்று சொல்லி போற்றுகின்றார். வள்ளலார் என்றது புகழ் தரும் மிகை திறத்தினையும் வன்மை என்றது அடியார்களை பேணிய நிலையினையும் குறித்தது. வள்ளலார் வன்புலி சிறப்புலியார் என்று சொல்லி இறுதியாக போற்றியிருக்கிறார் என்று சொல்லி சிறப்புலி நாயனாருடைய திருச்சரிதத்தில் அதாவது வள்ளல் தன்மை பொருந்த அடியார்களுக்கு அன்பினால் கொடுத்தல் சிறப்புடையது. அடியார்களுக்கு செய்கின்ற பொழுது சிவன் திரு தொண்டும் சிவன் அடியார் வழிபாடும் சிவனடி சார்வைக்கும் தன்மை என. அதாவது பெருமானுடைய திருவடி அடையணும்னா ரெண்டே வழிதாங்க. ஒன்று பெருமானுக்கு தொண்டு செய்வது, இன்னொன்று அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வது. ரெண்டு வழி விட்டா வேற வழியே கிடையாது. இதுதான் பதி தர்மம் என்று சொல்லி சொல்லுவது. நாயனார் இரண்டு தொண்டையும் செய்து பெருமான் திருவடி பேர் அடைந்தவர். நம்முடைய சிறப்புலி நாயனாருடைய திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி பெருமானுடைய திரு அடியார் பெருமக்களை வணங்கி அமைகின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலி துள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். திருச்சிற்றம்பலம்.